ஓஹோ, எங்களை எதிர்க்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரிலாம் பிளான் போட ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்படிதாங்க பாஜகவினர் திமுகவினரை பார்த்து பல கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ சோசியல் மீடியால பாஜக ஒட்டினதா இப்போ ஒரு போஸ்டர் வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அந்த போஸ்டர்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வருகை தரும் இந்தியாவின் மாமனிதரே வருக வருக அப்படின்னு அந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் வந்து எழுதி உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் போட்டோ ஒட்டுறதுக்கு பதிலா நடிகர் சந்தான பாரதியோட போட்டோ வந்து ஒட்டியிருக்காங்க. கீழே வந்து என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த அருள்மொழி தான் இந்த ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி அந்த போஸ்டர்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே பல பேர் பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சியோட நிலைமை எவ்வளவு தூரம் மோசமா இருக்கு பாத்தீங்களா? பாஜக கட்சியை சேர்ந்த நிர்வாகிக்கு உள்துறை அமைச்சர் amit shah யாருன்னு தெரியல. amit shah அவர்கள் போட்டோ ஒட்டுறதுக்கு பதிலா இன்னொரு நடிகரோட போட்டோ வந்து ஒட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு பாஜக நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு இதை வச்சு நிறைய பேரு பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு அருள்மொழி அவங்க வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போஸ்டருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, யாரோ என்னோட பேரை போட்டு போஸ்ட் ஒட்டி தேவையில்லாத வதந்தியை வந்து பரப்பியிருக்காங்க, தயவு செஞ்சு இந்த விஷயத்த நம்பாதீங்க, இந்த போஸ்டர் நான் ஒட்டல அப்படின்னு அருள்மொழி வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப இதை பத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போஸ்டரை பார்த்தாலே தெரியுது இது பாஜகவோட போஸ்ட் இல்லைன்னு. ஏன்னா பாஜகவோட போஸ்டருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, அதை தான் நாங்க எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். எப்பயுமே பர்டிகுலரா ஒரு அமைச்சர் போட்டோ ஒரு தலைவர் போட்டோ மட்டும் பாஜகவோட போஸ்டர்ல இருக்கவே இருக்காது. நீங்க எங்களோட பாஜக போஸ்டர்ஸை பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், எப்பயுமே நாங்க ஃபர்ஸ்ட் போடும்போது பாஜகவோட தேசிய தலைவர் போட்டோ போடுவோம், அதுக்கப்புறம் மாநில தலைவர் போட்டோ போடுவோம், அதுக்கப்புறம் பிரதமரோட போட்டோ வந்து இருக்கும், அதுக்கப்புறம் தான் உள்துறை அமைச்சர் amit shah போட்டோ வந்து இருக்கும். இந்த ஒரு புரோட்டோகாலை தான் நாங்க எல்லா போஸ்டர்ஸ்க்குமே வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஆனா பாருங்க, இந்த போஸ்டரை பார்க்கும்போது பாஜகவோட போஸ்டர் மாதிரியா வந்து தெரியுது. இதை பார்க்கும் போதே தெரியுது திமுக காரவங்க யாரோ ஒரு அல்ட்ரஸ் பயலுக்கு தான் இந்த ஒரு போஸ்டரை ஒட்டியிருப்பாங்க, எங்களுக்கும் இந்த போஸ்டருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்தது மட்டும் இல்லாம திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜகவினர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னப்பா இது உங்களுக்கு இதே வேலையா போச்சா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரிதான் ஒரு சம்பவத்தை வந்து பண்ணீங்க, இப்ப திரும்பவும் அமித்ஷாவுக்கு பதிலா நடிகர் சந்தான பாரதிய போட்டோ போட்டு என்ன நீங்க வந்து கிரியேட் பண்ண பாக்குறீங்க, உள்துறை அமைச்சர் அமித்ஷானா பாஜக கட்சியில உள்ளவங்களுக்கே தெரியாது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பாக்குறீங்களா? அமித்ஷாவை பத்தி என்ன யாருக்கும் தெரியாதா? பாஜக கட்சியில மட்டும் இல்ல, உங்க திமுக கட்சியில உள்ளவங்களுக்கு கூட எல்லாருக்குமே அமித்ஷாவை பத்தி நல்லா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் பல வேலைகளை வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வேணும்னே அவர் மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் கீழ்த்தனமான வேலையை பண்றீங்க பாத்தீங்களா, நீங்கெல்லாம் எப்பதான் திருந்த போறீங்களோ தெரியல அப்படின்னு பாஜகவினர் இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.